omsairam, omsairam, omsairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, நாம் வீட்டில் பெரியவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவர்கள் நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க உங்களுக்கு. அதை எந்த ஒரு விஷயத்தையும் மறுக்காதீங்க. கடவுள் மனித ரூபத்தில் தான் வந்து உங்களுக்கு சில புத்திமதிகள் சொல்லுவாங்க. பெரியவர்கள் சொல்லக்கூடிய புத்திமதிகளை ஒதுக்கி வச்சுக்கிட்டு நீங்கள் சாமியை கும்பிட்றது எப்படி இருக்குதுன்னா, கண்ணை திறந்து மண்ணை அள்ளி போட்டுக்கிறதுக்கு சமம். நாம் நிறைய பேர் இந்த மாதிரியான விஷயத்தை தான் தொடர்ந்து அலட்சியப்படுத்துகிறோம். உங்களுக்கு கடவுளே அவருக்கு நேருக்கு நேராக அதே ரூபத்தில் அதே உருவத்தில் நீங்கள் வீட்டில் ஃபோட்டோ எப்படி வச்சுருக்கீங்களோ அந்த உருவத்தில் வந்து நீங்கள் போதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அது என்னைக்கும் எப்பையும் நடக்கவே நடக்காது. ஏன்னா கடவுள் தான் சொல்கிறாரு, நான் எல்லாருடைய மனசுலேயும் இருக்க, உனக்குள்ள நான் இருக்க, உனக்குள்ள இருக்கக்கூடிய கடவுள் தன்மையை நீ கொண்டு வருவதற்கு முயற்சிகள் நிறைய செய் அப்படின்னு. நாம் முயற்சிகள் செய்கிறோமா அப்படின்னா ஒரு துளி முயற்சிகள் கூட நாம் செய்யலை. அப்போ நம்ம என்னதான் செய்கிறோம்? ஒரு நாளைக்கு காலையில் 6 மணியில இருந்து அடுத்த நாள் 6 மணி வரைக்கும் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய கடவுளை நாம் பார்த்துருக்கோமா? ஏதாவது ஒரு சில விஷயங்கள் புரியுதா? நம்ம எடுக்க வேண்டிய முயற்சிகள், எடுக்க வேண்டிய முடிவுகள் எல்லாமே சரியாக இருக்கா? இதெல்லாம் நம்ம யோசித்து பார்த்துருந்தோம் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டிய பணிகளை இன்னும் தொடங்காமல் ஜீரோவிலே வச்சுருக்கோம். அப்போ என்ன தான் செய்கிறோம்? நான் யோசித்து பார்த்தேன். நீ என்ன தான் செய்கிற? காலையில் எந்திரிக்கிற, அப்படி இப்படி நடக்கிற, சாப்பிட்ற, ஆஃபீஸில் போய் உக்காடுற, அங்கே 2 பேர்கிட்ட 3 பேர்கிட்ட பேசுகிற, மறுபடியும் வீட்டுக்கு வர, மதியானம் சாப்பிட்ற, மறுபடியும் வீட்டுக்குள்ளே கொஞ்சம் தூரம் இப்படி இப்படி நடக்கிற, பேசுகிற, அகைன் வந்து ஆஃபீஸ்க்கு போகிற. வேற ஏதாவது ஒரு புதுசான முயற்சிகள். இன்னைக்கு இந்த முடிவை நான் எடுத்திருக்கேன், இந்த முடிவை நான் பயன்படுத்த போகிறேன், இது என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு நம்ம என்னைக்காவது வாழ்க்கையை புது புது விஷயங்களை தேர்ந்தெடுத்திருக்கோமா? ஏன்னா தேர்ந்தெடுக்கலை. ஏன்னா என்ன எடுக்கிறதுன்னு தெரியல. ஏன் தெரியல அப்படின்னா, நீங்கள் பேசுகிறத தான் உலகம் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களும் அதை தான் எதிர்பார்க்குறாங்க. நான் பேசுகிறத நீ கேளு, நீ என்ன பேசி நான் என்ன கேட்கணும். நீங்களும் நானும் இருக்கோம். இப்போது நான் பேசுகிறத நீங்கள் கேட்குறீங்க. நான் பேசி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட் மூலமாக நீங்கள் பேசுகிறத நான் கேட்குறேன். சில பேர் வாட்ஸ்அப்பில் பர்சனலாக மெசேஜ் பண்ணுறீங்க என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதுன்னு. அப்போது நீங்கள் பேசுகிறத நான் முழுக்க கேட்குறேன். நான் ஏன் மெயினாக ஃபோன் வந்து அட்டன் பண்ணுறது இல்லை அப்படின்னா, நான் ஒன்று பேச நீங்கள் ஒன்று பேச, நான் எஸ்ன்னா அதுக்கு நோன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் 1000 விளக்கம் சொல்லுவீங்க, நீங்கள் நோன்னு சொல்கிறதுக்கு நான் 1000 எஸ்ன்னு சொல்கிறதுக்கு 2000 வார்த்தை சொல்லுவேன். எந்த ஒரு கன்க்ளூஷனும் வராது. அதனால் ஆடியோ is best. ஒன்று, நான் பேசும்போது எந்த இன்ட்ரப்ஷனும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் எனக்கு பேசும்போது எந்த இன்ட்ரப்ஷனும் இருக்கக்கூடாது. அப்போ தான் முழுசாக உள்வாங்க முடியும். ஆனால் உலகத்தில் அத்தனை மக்களும் தான் பேசுகிறத கேட்கணும் அப்படின்றத வச்சு யாரும் முழுசாக காதில் வாங்கிக்கவே இல்லை. இப்போ நானும் நீங்களும் பேசணுன்னா நீங்கள் பேசி முடிக்கிறதுக்குள்ளே நான் பேசுவேன், நான் பேசி முடிக்கிறதுக்குள்ளே நீங்கள் பேசுவீங்க. ஆக மொத்தம் யாரும் கேட்பதற்கு தயாராக இல்லை. நம்ம கேட்டாதான் சில விஷயங்கள் உள்ளே போகும். உள்ளே போனாதான் நாம் யோசிப்போம், யோசிச்சாதான் நாம் முடிவு பண்ணுவோம், செய்யலாமா வேண்டாமா, வேண்டானா அதை விட்டுடுவோம், செய்யலானா அதை எப்படி செய்யலாம், எங்கே செய்யலாம், எங்கே இருந்து ஆரம்பிக்கலாம், இதெல்லாம் யோசிக்கணும். ஒரு நாள், ஒரு வருஷத்துக்கு 365 நாட்கள்.
நம்மளோட கெட்ட பழக்கங்கள் அப்படின்றது அதிகபட்சமாக 10ல இருந்து 15 மேக்ஸே யோசிச்சு பாருங்களேன். என்ன சோம்பேறியாக இருப்போம், இல்லை சுறுசுறுப்பாக இருப்போம், சுறுசுறுப்பாக இருந்தும் உருப்படி இல்லாததை செய்வோம். இது மாதிரியான விஷயங்கள் தான் அதிகபட்சமாக 10 இல்லை 15. இந்த 15 குறைகளை, 15 பலகீனங்களை ஒரு நாளைக்கு ஒன்றை நம்ம மாற்றி அமைப்பதை பற்றி யோசித்து அதை நாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா உங்கள் வருஷத்தில் 365 நாள், அதாவது அந்த வருஷ முடிவில் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க மாட்டோமா? யோசிச்சு பாருங்களேன். எவ்வளோ சிம்பிளான ஒரு விஷயத்தை நம்ம முடிக்காமல் இருப்பதற்கு காரணம் நீங்கள் இன்னமும் பூஜ்ஜியத்திலேயே அதை வச்சுருக்கீங்கன்றது மட்டும்தான். அப்போ நம்ம யோசிக்கணும், எல்லா விஷயத்தையும் யோசிக்கணும். எதெல்லாம் யோசிக்கிறோமோ அது எல்லாமே பயனற்றது இது வரைக்கும். இனிமேல் நம்ம என்னென்னலாம் யோசிக்கிறோமோ அதை அனைத்தும் பயனுள்ளதாக ஆக்கணும். இந்த லெவலுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா தான் அவருடைய லெவலுக்கு கீழே வந்து இறங்கி நீங்கள் என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு காதை கொடுத்து கேட்பார். இல்லைன்னா அவன் இப்படி தான்ப்பா உளறிட்டு இருப்பான், அவன் இப்போ ஒரு பேச்சு பேசுவான், இன்னைக்கு ஈவினிங்குள்ளே வேறு பேச்சு பேசுவான், பார்க்குறியா பார்க்குறியா அப்படின்னு அவர். யார் அவருன்னா அவர் தான். நம்ம என்ன பண்ணுவோம், காலையில் ஒரு முடிவு, எஸ் இனி பர்ஃபெக்ட், இந்த நாள் பாரு எவ்வளோ செம்மையாக என்ஜாய் பண்ண போகிறேன், ஓகே செம்ம கான்ஃபிடென்ட், வெரி பவர்ஃபுல் வேர்ட்ஸ், உங்கள் மைண்டுக்குள்ளே பெரிய ஒரு விஷயங்கள் வரப்போகுது அப்படின்னு நினச்சா எப்படி காலையில் சூரிய உதயம் ஆரம்பித்து மதியானம் உச்சிக்கு போயிட்டு ஈவினிங் மறைஞ்சு போயிடுதோ, மனுஷனும் அது மாதிரி காலையில் எந்திரிச்சோன்னே ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கிறான், ஓடுறான் ஓடியாடுறான். அதுக்கப்புறம் என்ன ஆகுது, சாயந்தரம் ஆனவுடனே துவண்டு போயிடும். அடப்போப்பா இன்னைக்கு நாள் இன்னைக்காவது நல்லா இருக்குன்னு பார்த்தா இன்னைக்கும் நாள் வீணாக போயிடுச்சு. இதுதான் பண்ணுறான். பட் எந்த ஒரு விஷயத்துலையும் அவன் பிடிவாதமாக இருக்கல. அவன் இருக்கக்கூடிய பிடிவாதமான விஷயங்கள் அத்தனையும் கெட்டு போனது தான், கெட்டு போயிடுச்சு. நல்ல விஷயங்களுக்கு அவன் பிடிவாதம் கொடுக்கவே இல்லை, கடைசி வரைக்கும் கொடுக்கல. உங்களுக்குள்ள அந்த ஃபீல் வரல. அந்த ஃபீல் காலையில் எந்திரிச்ச உடனே இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக அப்போவே மறைஞ்சிடுது. 10 மணி 11 மணி எல்லாம் ஆச்சுன்னா எகெயின் மறுபடியும் பழைய நிலைக்கே நாம் வரோம். ஈவினிங் ஆச்சுன்னா ரொம்ப சுத்தம் மோசமாகிடுது, நைட்டு தூக்கம் வரல. இதுதான் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நடக்குது. நீங்கள் ஒரு இடத்துல தெளிவு இல்லாமல், ஒரு இடத்துல ஃபிக்ஸடாக இல்லாமல் இருக்கீங்க. நீங்கள் அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்கீங்க. மாற்றங்கள் வேணும்னு கடவுள் ஆசைப்படுறாரு. ஆனால் நீங்கள் எடுக்கிற முடிவில் நீங்களே மாற்றிக்கிட்டு இருக்கீங்க. அதான் சாயப்பா வந்து நம்ம கிட்ட கீழே இறங்கி உனக்கு என்ன குறைன்னு கேட்கவே இல்லை. ஏன்னா நீங்கள் ஏதாவது ஒரு அடி எடுத்து வச்சா தானே அவர் வந்து கேட்க முடியும். ஆனால் நீங்களும் எந்த விஷயத்தையும் செய்யாமல் நம்ம செய்கிறோம். நீங்கள் கையை கட்டி கண்களை மூடி இந்த 24 மணி நேரத்தில் நம்ம என்ன சாதிச்சிட்டோம், நம்ம மனசில் எழுந்த எண்ணங்கள் என்ன, நாம் எப்படி இருக்கணும்னு நினைச்சோம், இப்போ எப்படி இருக்கோம், இதையெல்லாம் தனி அறையில் உட்காந்து யோசிச்சு பாருங்கள். தனிமை ரொம்ப நல்லது. இன்னைக்கு வரைக்கும் நான் அந்த தனிமையை சந்தோஷமாக ஆரோக்கியமாக நம்பிக்கையோடு எதிர்கொள்கிறேன். ஃபோன் பார்க்க மாட்டேன், டிவி பார்க்க மாட்டேன். இங்கே ஒரு சேர் ஒன்று இருக்குது, அது கொஞ்சம் சாயிற மாதிரியான ஒரு சேர். அந்த சேரில் உட்காந்து லைட்டாக கொஞ்சம் அப்படியே ஷேக் பண்ணிக்கிட்டு அப்படியே யோசிப்பேன், கரெக்டா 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 அப்படின்னு. அதே மாதிரி என் மைண்டுக்குள்ளே ஃபோர்ஸ் கொடுக்க மாட்டேன். அது குழந்தை பயந்துடும். என் மனசு வந்து ரொம்ப குழந்தை, சின்ன குழந்தை, குட்டி குழந்தை. என்னப்பா உனக்கு பிரச்சனைன்னு சொல்லி அன்பாக கேட்பேன். அது சொல்லும், இந்த மாதிரி பிரச்சனை இருக்குப்பா, அந்த மாதிரி பிரச்சனை இருக்குப்பா, நான் என்னப்பா செய்யறதுன்னு பாவமாக இருக்கும். அதை பல பேர் பலவிதமாக பயப்படுத்தி வச்சுட்டாங்க. நான் என்னப்பா செய்யறது? அப்படியாப்பா, இதுதானே உன்னோட பிரச்சனை, சாயப்பா இருக்காங்கல்ல, நம்ம சரி பண்ணிக்கலாம்ப்பா எல்லாமே. இப்படி ஒரு கான்வர்சேஷன் உங்களுக்கும் உங்கள் மனசுக்கும் நடக்கணும். வேற யாருடைய மைண்ட்லையும் அது வரக்கூடாது. மற்றவங்க வாய்ஸ் நம்ம மைண்டுக்குள்ளே வரக்கூடாது, அது ரொம்ப தப்பாக போயிடும். அப்போ நீங்கள் கேள்விகளை ஆரோக்கியமான பாதையில் உங்களுக்குள்ள ஒரு மீட்டிங் வைங்க. இப்போ ஒன்றும் ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பெரிய பெரிய கம்பெனிஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, 6 மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை 1 இயருக்கு ஒரு தடவை பெரிய மீட்டிங் வைப்பாங்க. அட்லீஸ்ட் மந்த்லியாவது வைப்பாங்க. இப்போல்லாம் சில பேங்க்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஏதாவது வந்து பேங்க் விஷயமா நம்ம எக்ஸிக்யூட்டிவ் கால் பண்ணும்போது, சார் மீட்டிங்கில் இருக்கேன் சார் அப்படின்னு, வீக்லி வீக்லி மீட்டிங். என்ன பர்பஸ் அப்படின்னா, அப்போ அப்போ நம்ம வந்து என்னென்ன ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறோமோ அதை அங்கே உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறோம். அந்த டிஸ்கஷனில் என்னென்னலாம் தீர்க்க முடியுமோ அதை தீர்க்கிறோம். தீர்க்க முடியாத ஒரு விஷயத்துக்கு இன்னும் கடினமான முயற்சிகள் எடுத்து வேலை பார்க்குறாங்க. இதுதான் வந்து வீக்லி மீட்டிங் வைக்கிறது.
ஸோ அந்த மீட்டிங் ஆரோக்கியமானது. நம்ம எங்கே தப்பு பண்ணுறோம், அதை எப்படி திருத்திக்கிறது, எது எதெல்லாம் மாற்ற முடியுமோ அதை மாற்றுறோம், எது எதெல்லாம் மாற்ற முடியாதோ அதுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து ஒர்க் பண்ணுறோம். அப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு ரெஃப்ரெஷ் கிடைக்குது. அந்த மீட்டிங்கை ஒழுங்காக உருப்படியாக ஆரோக்கியமாக அட்டன் பண்ணுறவங்களுக்கு. இல்லை சில ஸ்டாஃப் என்ன பண்ணுவாங்க, நம்ம எக்ஸிக்யூட்டிவே வந்து கேட்பாங்க, சார் மீட்டிங் சாரை வச்சு அறு அருன்னு அறுத்துட்டார் சார் அப்படின்னு. நம்ம உங்ககிட்ட என்ன சொல்ல முடியும்? எல்லாருக்கிட்டையுமா நம்ம போய் பிரசங்கம் பண்ண முடியும்? அப்படியா அப்படின்னு. ஆமாம் சார், 1.5 மணி நேரம் சார் போட்டு அறுத்துட்டோம் சார். இது இவர் ஆரோக்கியமாக அதை வச்சிருந்தாருன்னா இந்த சலிப்பு வந்திருக்காது. அந்த மீட்டிங்கை பற்றி நம்மகிட்ட பேச மாட்டார், ஆனால் மீட்டிங்கை பற்றி நம்மக்கிட்ட பேசுவார். நம்ம இந்த நெகட்டிவ் வைப்ஸ்க்கெலாம் என்ன பண்ணுவோம், சிரித்த மாதிரி சிரிச்சுக்கிட்டு அதை தள்ளி வச்சுட்டு நமக்கு என்ன நம்ம கால் பண்ணமோ அந்த விஷயத்தை கேட்டுட்டு சரி ஓகேங்க அப்புறம் பார்க்கலாம் அப்படி சொல்லி விட்டுருவேன். ஏன்னா அவர் நல்ல விஷயத்தெல்லாம் மோசமான விஷயம் நம்மக்கிட்ட சொன்னால் அப்போ நமக்கும் நம்ம உள்ளுக்குள்ளே ஒரு குழந்தை உட்காந்துருக்கான்ல, அவன் கேட்டுகிட்டே இருப்பான். நான் மீட்டிங் அப்படின்ன மாதிரி நான் கஸ்டமரு நான் ஆஃபீஸு போட்டு அரு அருன்னு அறுக்கிறாரு. அந்த லெவலுக்கு நம்ம வந்துடுவோம். அது கூடாதுன்னா இது மாதிரியான ஆளுங்க சொல்கிறத அதிகமாக காது கொடுத்து கேட்கக்கூடாது. காது கொடுத்து கேட்டது நீங்களும் அவங்களுக்கு ஒரு நல்ல கம்பெனி கொடுக்கக்கூடாது. ஆமாம் என்னோடக்கும் கஸ்டமர் இப்படி தான் இரிட்டேட் பண்ணுவாங்க, எனக்கு பிடிக்காது அப்படி எப்படி நீங்கள் பேச ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த இடத்துல நெகட்டிவ் பேசுறீங்க. உங்கள் குழந்தை உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய மனசுன்ற குழந்தை அதை ஆழமாக கேட்குது, தெளிவாக கேட்குது. ஒரு பாயிண்ட்டை கூட அதை மிஸ் பண்ணல, அந்த அளவுக்கு ரொம்ப தெள்ள தெளிவாக கேட்குது. இதுதான் பிரச்சனை. அப்போது உங்களுக்குள்ள ஒரு நேரத்தை ஒதுக்கி நீங்கள் யோசித்து ஒரு குழந்தை மாதிரி யோசித்து பொறுமையாக நிதானமாக ரிலாக்ஸ்டாக உடம்பெல்லாம் ரொம்ப தளர்வாக வச்சுக்கோங்க. வாரத்தில் ஒரு நாள் உட்காருங்க. சாயப்பா முன்னாடிலாம் உட்கார வேண்டாம். சாயப்பா முன்னாடி உட்காந்து நம்ம ஃப்ரீயாக இருக்க முடியாது. முதல்ல இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவர் முன்னாடி போய் கூட உட்காருங்க, தப்பு இல்லை. முதல்ல உங்களுக்குள்ளே நீங்கள் தன்னன் தனிமையில் இருந்து உங்கள் குழந்தைகிட்ட நீங்கள் பேசுங்க. அந்த குழந்தை எல்லாத்தையும் சொல்லும். உனக்கு என்னதான் பிரச்சனை, என்னதான் பலகீனம், ஏன் இந்த பலகீனம் வந்திருக்கு சொல்லு. இப்படிலாம் இருந்தால் நம்ம எப்படி வாழ்க்கையில் வாழ முடியும்? இப்போவே 10 பேர் நம்மளை வந்து பார்த்தா முகத்தை திருப்பிக்கிறாங்க. இது இப்படியே விட்டோம்னா 100 பேர் முகத்தை திருப்புவாங்கல்ல. நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும். சாயப்பா வந்து நம்ம கூட இருக்காங்கல்ல. அது மாதிரி நம்பிக்கைக்குரிய வார்த்தைகளை உங்கள் குழந்தைங்க கிட்ட நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கணும். மறுபடியும் சொல்கிற, குழந்தைன்றது உங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய மனசு.
ஆனால் இந்த மாதிரி நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வீட்டிலலாம் சொல்லிடக்கூடாது. இருங்க என் மனசோட பேசிட்டு வரேன் அதுங்க சொன்னீங்கன்னா நீங்கள் மாட்டிப்பீங்க. எப்படி மாட்டுவீங்கன்னா, என்னமோ ரொம்ப முத்திடுச்சு, என்னமோ போய் பேசுதா பார்க்கலாம், என்னத்தை தான் பேசிட்டு என்னத்தை தான் சாதிக்குதுன்னு. ஸோ ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் உங்ககிட்ட வரும். இது மாதிரி வரக்கூடாதுன்னா நீங்கள் வாயை திறக்கக்கூடாது. இது மாதிரி நீங்கள் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு தெரியும் யாராரோ எங்கெங்கேயோ என்னென்னமோ சொல்லியிருப்பாங்க சில விஷயங்கள் எல்லாம். அன்பே சாயில நான் சொல்லியிருப்பேன், அன்பே சாயில கமெண்ட்டில் ஒரு சில சாய்ராம் சொல்லியிருப்பாங்க. நம்ம பெரியவங்க, அம்மா அப்பா தாத்தா பாட்டி, ஒரு சின்ன குழந்தை கூட ஏதாவது ஒன்று இன்னொரு குழந்தைகிட்ட சொல்லும், அதை நம்ம பார்ப்போம். பாரு எவ்வளோ தெளிவாக பேசுது, எவ்வளோ அழகாக பேசுதுன்னு. அழகாக பேசுது ஓகே, அறிவாக பேசுதுன்றதை யாரோ சொல்லியிருக்கீங்களா? அழகாக பேசுகிறோம், அறிவாக பேசுது. ஆனால் இன்னைக்கு வந்து குழந்தைங்கள்லாம் சினிமா பாட்டு பாடுறதுல பெற்றோர்கள் ரொம்ப ஆனந்தப்படுறாங்க. என் குழந்தை ரொம்ப சூப்பராக நேற்று வந்து ஒரு பாட்டை கரெக்டாக பாடுறாங்க. ஆத்திச்சூடி சொல்லிக் கொடுங்க, திருக்குறள் சொல்லிக் கொடுங்க, இதெல்லாம் பெருமை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் புரிஞ்சு சொல்லிக் கொடுங்க. எதுக்கு பெருமைப்படணுமோ அதுக்கு பெருமைப்படணும். கடைசியில் உங்கள் குழந்தை வந்து 15, 16 வயசில் இருக்கும்போது சினிமா பாட்டை கேட்டுட்டு இருந்தா ரிப்பீட் எடுக்க மாட்டீங்க. அதை யோசித்து இப்போ நீங்கள் குழந்தைங்களை வந்து பாராட்டலாமா, இல்லை நம்ம குழந்தை வந்து இப்படி போகுதேன்னு சொல்லி ஏதோ தடுத்து நிறுத்தலாமான்னு யோசிங்க. எல்லாமே வேணும், எல்லாமே வேணும். ஆனால் நீங்கள் என்ன ஊக்குவிக்கிறீங்கன்னா, கெட்டதை ஊக்குவிச்சிங்கன்னா நாளைக்கு குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, நல்ல விஷயத்தை காதை கொடுத்து கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை மசாலா. ஒரு நம்ம ஆளுங்க டீயில் கூட மசாலா டீ தான் குடிப்பாங்க, நார்மல் டீ குடிக்க மாட்டாங்க. ஏப்பா சாப்பாடில் தான் மசாலா போடுறோம், டீலையாவது ஒழுங்காக கொடுக்கலாம். இல்லை இல்லை மசால் டீ நல்லா இருக்கும். இப்படி மசாலா சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம மூளையே மசாலாவாக போயிடுச்சு. அதனால் எது வேணுமோ எது வேண்டாமோ நீங்கள் முடிவு பண்ணாதான் நீங்கள் எல்லாரையுமே வந்து கரெக்டாக கணிக்க முடியும். இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் முடிவு பண்ணுங்கள். முதல்ல வாயை பேசுகிறத குறைங்க, காதுக்கு வேலை ஜாஸ்தி கொடுங்க. இதை நீங்கள் எந்த அளவில் கற்றுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வாழ பழகுவீங்க. அதனால புரிஞ்சுக்கோங்க. நம்ம வாழவே பழகலை இன்னும்.
எல்லா மனுஷனும் வாழ பழகலை. எல்லா மனுஷனும் ஒவ்வொரு மனுஷனை குறை சொல்றதுக்கு தான் தெளிவாக இருக்காங்க. நீங்கள் உங்கள் புருஷன் மேலே குறை சொல்கிறீங்க, அவரு உங்கள் மேலே குறை சொல்கிறாரு. அதை விட்டுட்டீங்கன்னா நீங்கள் குழந்தைங்க மேலே குறை சொல்கிறீங்க, குழந்தைங்க உங்கள் மேலே குறை சொல்கிறாங்க. நீங்கள் மாமியார் மேலே குறை சொல்கிறீங்க, மாமியார் உங்கள் மேலே குறை சொல்கிறாங்க. நீங்கள் அம்மா அப்பா மேலே குறை சொல்கிறீங்க, அம்மா அப்பா உங்கள் மேலே குறை. இப்படி தான் நடக்குதே தவிர எல்லாமே ஒரு விதமான சத்தம். இந்த சத்தமெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு சத்தமாக வரும். அதுதான் தீய சக்தின்றது. நீ நல்லவனாக இருந்து என்ன சாதிச்ச? ஏன்னா இத்தனை பேரை நீங்கள் குறை சொல்கிறீங்க, அவங்களும் குறை சொல்கிறாங்க. இது எல்லாமே ஒரு 20 வாய்ஸு டோட்டலாக ஒரே வாய்ஸாக மாறும். அந்த வாய்ஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டா வாழ்க்கையில் எதையுமே செய்ய முடியாது. அது என்ன தெரியுமா பண்ணும்? நீ எல்லாம் எதுக்கு வாழுற? உன்னால் வாழ முடியாது, நீ தோத்துட்ட, உன்னால் இது செய்ய முடியாது, கடவுள்லாம் இனிமேல் வரமாட்டாங்க, கடவுள்லாம் உன்னை காப்பாற்ற மாட்டாங்க, வாழ்க்கையில் நீ ஏமாந்துட்ட. இத்தனை பேருடைய குரல்கள் இருக்குல்ல, அத்தனை குரல்களும் ஒன்றா சேர்ந்து ஒரு குரலாக உங்கள் மைண்டுக்குள்ளே டிஸ்டர்ப் ஆகிக்கிட்டே இருக்கும். அது வந்துடுச்சுன்னா நம்ம வாழவே முடியாது, புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சத்தத்திலே இருக்கோம், நெகட்டிவ்லே முழுகிட்டோம். ஒரு நெகட்டிவ்ல முழுகிறது ஒரு சாக்கடையில் முழுகிற மாதிரி. நெகட்டிவ் இருக்கலாம், காலில் மட்டும் சாக்கடை சேறு ஓட்டுச்சுன்னா கழுவிக்கலாம், ஓரளவுக்கு முட்டிக்கால் வரைக்கும் வந்தால் கூட ஓகே. ஆனால் சாக்கடையை குடிக்கிறோம், சாக்கடையிலே சுவாசிக்கிறோம், சாக்கடையிலேயே குடிக்கிறது குளிக்கிறது எல்லாம் இப்படி இருந்தால் நாற்று அடிக்காதா என்ன? ஸோ நெகட்டிவ்ல மூழ்கிறதும் அது மாதிரி தான். ஒரு நல்ல விஷயங்கள் செய்யும்போது அதில் கெட்டதும் இருக்கும், ஒரு கெட்ட விஷயங்கள் செய்யும்போது நல்லதும் இருக்கும். நான் நல்லதை மட்டும்தான் செய்வேன்னு எந்த கொம்பாதி கொம்பனாலையும் முடியாது. முடிஞ்ச அளவுக்கு எது நல்லதை செய்யணுமோ அதை நீங்கள் செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் பாசிட்டிவாக இருக்கணும் பாசிட்டிவாக இருக்கணும். கண்டிப்பாக நீங்கள் நெகட்டிவாக தான் இருப்பீங்க. நீங்கள் ஏன் முதல்ல ஒரு ஆர்டர் பண்ணுறீங்க? நான் இதை தான் படிப்பேன், நீங்கள் 2 நாள் படிப்பீங்க, 3ஆம் நாள் அதை படிக்கவே மாட்டீங்க. முதல்ல மனசை ரொம்ப ரிலாக்ஸ்டு வச்சுக்கோங்க. ஏன்னா மனசு தான் எல்லாமே தீர்மானிக்கிறது. உடல்ல இருந்து மனம் வந்துச்சு, மனம்ல இருந்து எண்ணங்கள் வந்துச்சு, எண்ணங்கள்ல இருந்து சிந்தனைகள் வந்துச்சுன்றாங்க.
சில பேர் மனம்ல இருந்து தான் உடல் வந்துச்சுன்னு. எது எப்படியோ இதுலேருந்து அது வந்தாலும் அதுலேருந்து இது வந்தாலும் என்ன வந்திருக்கோ அதுக்கு உண்டான விளைவுகளை தான் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஆக மொத்தம் மனசு மனசு மனசு. பெரியவங்க, பெரிய பெரிய ஞானிகள் எதை கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா அந்த மனசை கண்ட்ரோல் பண்ணாங்க. ஒருத்தவங்களுக்கு 2 இட்லி போதுமானதாக இருக்குது, ஒருத்தவங்களுக்கு 20 இட்லி போதுமானதாக இருக்குது, ஒருத்தவங்களுக்கு பாவக்காய் பிடிக்குது, ஒருத்தவங்களுக்கு லட்டு பிடிக்குது. எல்லாத்துக்கும் காரணம் மனசு தான். உங்களுக்கு பிடிக்கிறத அவங்களுக்கு பிடிக்கல, அவங்களுக்கு பிடிக்கிறது உங்களுக்கு பிடிக்கல, எல்லாமே மனசு தானே. அப்போ அந்த மனசை அவங்கள கண்ட்ரோல் பண்ணதால தான் நல்ல வாழ்க்கையை வாழுறாங்க. அவங்க கண்கள் பிரகாசமாக இருக்குது, தேக ஆரோக்கியம் வலிமையாக இருக்குது. ஆனால் நமக்கு கண்கள் ஒளியிழந்து போயிடுச்சு, கண்கள் செத்துடுச்சு, தலையில் இருக்கிற முடி கூட வறண்டு போயிடுச்சு, ஸ்கின்னு வறண்டுடுச்சு. ஏன்? எல்லாத்துக்கும் காரணம் மனசில் ஒரு விதமான குழப்பம், ஒரு விதமான தெளிவில்லாதத்தனம். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறீங்களா அப்படின்னா மனசு ஆரோக்கியமாக இருந்தால் தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் தான் உடம்புல இருக்கிற அத்தனை பகுதிகளும் ஆரோக்கியமாக இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா தலைமுடிக்கு எண்ணெய் தடவவே மாட்டாங்க. என்கிட்ட கேட்பாங்க, ஏன் இவ்வளோ எண்ணெய் தடவுறீங்க? தலையில் இருக்கக்கூடிய முடிக்கு உயிர் இருக்குது. அது உயிர் என்னன்னா அது வந்து வளராது, உயிர் இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம்? ஷாம்பு போடுறோம், எண்ணெய் பசையே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தெளிவாக இருக்கும். வாரத்தில் 2 நாள் இயற்கை சம்மந்தப்பட்டதை போடுங்க. அரப்புத்தூளோ இல்லை ஷேக்காயோ போடுங்க. போட்ட உடனே லைட்டாக எண்ணெய் வைங்க, தேங்காய் எண்ணெயோ, நான் விளக்கெண்ணெய் தான், ஏன்னா அது நமக்கு செட் ஆகிடுச்சு. அதனால் வேறு எந்த என்னென்னமோ சொன்னாங்க, சீரம் போடுங்க, அது போடுங்க, பியூட்டி பார்லர்லாம் போனால் ஒரு லிஸ்ட்டு கொடுப்பாங்க. இது ஃபாரின் ஷாம்பு. ஏங்க நம்ம தாத்தா பாட்டி கண்டுபிடிச்ச அந்த ஷாம்பை விடவா என்ன பெரிய ஃபாரின் ஷாம்பில் என்ன வரப்போகுது? ஏன்னா இப்போலாம் அரப்பத்தூள் சீக்காத்தூள்லாம் போட்டு குளிச்சா என்ன அவன் நாட்டுப்புறத்தானா இருக்கா? இருக்கட்டும், கிராமத்தில் இருக்கிறதால தான் வாழ்க்கையே செழிப்பாக இருக்குதுன்னு நான் நம்புகிறேன். ஸோ ஊருக்காக இவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க, நம்மளை வந்து ஒரு ஸ்டேட்டஸில் வைக்க மாட்டாங்களோ இதெல்லாம் செஞ்சானா அந்த ஸ்டேட்டஸே வேண்டாம்னு சொல்லி முடிவு பண்ணுங்க. நம்ம மனசு பயப்படுறதுக்கு காரணம் இதுதான். அதனால தான் இதெல்லாம் சொல்ல வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் செஞ்சாதான்ப்பா அவங்க மதிப்பாங்க. சரி, மதிக்காட்டி போகிறான், என்ன நீ மதிக்கணும்? எதுக்கு என்ன நீ மதிக்கணும்?
எனக்கு தேவையில்லை. நான் என்னோட பொருளையோ என்னோட ஆடம்பரத்தையோ நீ வச்சு மதிக்கிறதுனா நீ எனக்கு தேவையில்லை, அப்படிப்பட்ட தடம் எனக்கு அவசியமும் இல்லை அப்படின்னு நீங்கள் தூக்கி போடுறதுக்கு தயாராக இருக்கணும். இல்லை இல்லை அவங்க என்னை மதிக்கணும். அப்போ என்ன பண்ணுறாங்க, இப்போல்லாம் என்ன கால் டாக்ஸி கூட வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ போர்டு இல்லாத டாக்ஸியை யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அது ஒரு ஸ்டேட்டஸாக. கால் டாக்ஸியில் போனால் வாடகைக்கு கார் பிடிச்சி வந்த மாதிரி ஆகிடும்னு சொல்லிட்டு இது ஏன் காரு, இது ஏன் டிரைவரு, இதெல்லாம் பெரிய பெரிய சம்பவம்லாம் இருக்குது இங்கெல்லாம். ரொம்ப தப்பு. என்ன இருக்குதோ அதை காட்டுங்க. கால் டாக்ஸியில் போனால் தான் அது கம்ஃபர்டபுளாக இருக்கும். உண்மையான கம்ஃபர்டபுளாக இருக்குன்னா போங்க, இல்லை பஸ்ஸில் போனால் போங்க. நீங்கள் வந்து மற்றவங்களுக்காக வாழ்க்கையை வாழாதீங்க. வாழ்ந்தீங்கன்னா உங்கள் மனசு சூன்யமாயிடும். உங்கள் மனசில் ஒரு பெரிய கருப்பு பணிஞ்சு போயிடும். அதை அகற்றுவதற்கு நம்ம படாத பாடுபடணும். இதை எல்லாத்தையும் யோசித்து பார்த்து ஒரு முடிவுக்கு வாங்க. எல்லாத்துக்கும் உங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு குழந்தை, அந்த குழந்தை நீங்கள் யார் யார் என்னென்ன சொல்கிறாங்களோ அது ரொம்ப தெளிவாக கேட்டுட்ருக்குது. அதுதான் உங்களை வழி நடத்தும். அப்போ அந்த குழந்தைய நல்லபடியாக வளர்க்கணுன்னா நீங்கள் நல்ல ஆரோக்கியமான விஷயங்களை தேடணும், பார்க்கணும், கேட்கணும். பேசுகிறத குறைங்க. நல்ல நல்ல விஷயங்களை காதில் கொண்டு வருவதற்கு முயற்சிகள் பண்ணுங்கள். எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு சொல்லி இந்த ஆடியோவை முடிக்கிறேன். ஜெய் சைராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.